தூக்கு.
கை மாட்டி போகுது.
தூக்கு.
ஆ ஆ புடி புடி அப்படி புடி அப்படி. எப்படிலாம் புடி ரெண்டு பத்தியா நண்டு சாப்பிட்றதுக்கு.
மாட்டிக்கிட்டான் மாப்பிள்ள.
ஐயோ
கடியுது கடி.
மண்ணு சட்டில் சாப்பிட போகிறேன்.
கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது.
ம் இது இன்னும் கோலம் நண்டு வச்சா நல்லா இருக்கும். பேக் எங்க?
இங்கே கிடப்ப இங்கே குத்த லைட்டாக கை கொஞ்சம் படகுது.
இரு வரேன் இரு வரேன்.
அப்படியே குத்த தூக்க தூக்க தூக்க. அப்படியே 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 தூக்க தூக்கு தூக்கு தூக்கு.
ம் கை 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 மாட்டி போகுது.
தூக்கு.
ஆ ஆ புடி புடி அப்படி புடி அப்படி. எப்படிலாம் புடி ரெண்டு பத்தியா நண்டு சாப்பிட்றதுக்கு.
மாட்டிக்கிட்டான் மாப்பிள்ள.
ஏய் இந்தா நோண்டு நோண்டு தூக்குறா.
மேலே குத்தி தூக்குறேன்னா அதை தூக்க மாட்றா. தூக்கு.
எங்க தூக்குது? ரொம்ப ஆழமா குத்திட்டுனா உள்ள ஓடிச்சா.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
இரு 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 வந்துச்சு இரு. அப்படியே கிடப்புற அப்படியே வச்சுன்னு
ம் ஏய் வரங்க வரங்க. விட்ட ஓட்டுமாண்ணா. கை கை விட்டுறத
இல்லை இல்லை, அது அமுங்கிட்டு இருக்குது.
ஓரம்பு. இப்படி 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 ஓடு ஓடு இப்படி இப்படி. எவ்வளோ நண்டு சத்து இருக்குது.
இங்கே பாருங்க மக்களே, இதான் தொற்றமல்லி.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பழம் இல்லை.
தொட்டமல்லி தொற்றமல்லி நல்லாயிருக்கும், புளிப்பாக இருக்கும். பழமாக தான் இன்னும் இனிப்பாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எதுவும் பழுக்கலை.
அதெல்லாம் சாப்பிட்ட ஞாபகம் இல்லை, சின்ன வயசில் சாப்பிட்டது. வெஸ்ட்டுக்கு ஒரு முறை.
அழிஞ்சிட்டு வர மரத்தில் இதுவும் ஒரு மரம்.
சேர் ஓகேவா?
Okay okay okay.
அப்படியே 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 நீ விடு.
Ah okay okay விட்டு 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 நான் பாத்துறேன். கை ஏத்துற நீ. ஏய் சரி கை எடு. ஏய் பெரிய நன்றா இது ஏய் கோலா ரெண்டு பெரிய நன்றா.
எங்க நண்டை காணா?
இது பெருசாலாம் இருக்கும் திவா கோலா.
கோலா எம்பா.
ஆறு எடு புடி புடி. ஏய் பார்த்தா சின்ன நண்டு பாது.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஐயோ
இதுவே எவ்வளோ ஸ்பீடில் இருக்குது பாரு.
நீ அப்படியே போய் சாணண்ட வலையில விட்டுருண்ணா. அப்படி விட்டுனா அவ்வளோதான். கழுவிடுண்ணா
இப்போ நான் க்ளீன் பண்ணல.
ம்
கையில வந்து. ஏய் ஏன் பயப்படுற? கடிக்காது.
கழிக்காத, நீ க்ளீன் பண்ணியா?
அதனால கழுவு முன்னாடி அலசணும்ல. ஏய் அதை க்ளீன் பண்ணி போட்டு அப்புறம் நான் இன்னும் ஒரு அடி அடி அடிக்க கத்தியாங்க.
மேலெல்லாம்.
சீ, என்ன கால் கவட்டிலேருந்து ஒரு நண்டு வருது, எங்கேருந்து வருது?
இதில் போடுறேன்.
ஏய் இந்தா புடி.
டேய்
இந்தா பிடிச்சிக்கோ.
உங்களுக்கு க்ளீன் பண்ணி போட்டு தான் வேலை பார்க்கணும்.
ம்
ரொம்ப ரொம்ப சிம்பிளான நண்டு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். இதுதான் பெரிய நண்டு. இது இல்லை, இது இல்லை, இன்னொன்று.
கோலா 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 புடி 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 சங்குன்னு.
கலரே பயங்கரமாக இருக்கான் பாருங்க. மஞ்சள் சட்டைக்காரன் எஸ்கேப் ஆயிட்டான்.
தான் சூடு. நான்
இந்த சேத்துல இருக்குதுல்ல
இது குளுமை இது
கடல் நண்டு சூடு, வயல் நண்டு வந்து குளிர்ச்சியா? ஓகே ஓகே, புது விஷயமா இருக்குது.
இல்லை.
நண்டுனாலே சூடு.
எங்க நான் மஞ்சள் சட்டை ஆளு காணும். அப்படி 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 இப்படி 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 இப்படி.
அடிச்சிடாத அடிச்சிடாத அது.
ரெண்டு காலம் ஆய்த்து புடினா ஆய்த்து பிடிச்சி.
ஐயோ,
பா எவ்வளோ ஸ்ட்ரென்த்து பண்ணி போடு உடைக்கிறதா பாவம்.
மஞ்சள் சட்டைக்காரன்.
ஆ புஷ்டியா முடிஞ்சிச்சா?
ம்
ம்
மஞ்சத்தூள் போட்டுட்டு க்ளீன் பண்ணிடணுமா, இல்லை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடணும்?
சாப்பாடு செய்யும் போதே போட்டாலும் போதும்.
ம்
இது ஃபஸ்ட்டு க்ளீனிங் தான் ஃபஸ்ட்டு மெயின். சேர் நாற்று அடிக்காமல் இருக்கிறதுக்கு அதுதான். இது இருக்கலாம், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் இருக்கக்கூடாது.
ம் ம்
இந்த எல்லோ கலர்லாம் இருக்குது பாரு, இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்.
ம் ம் ம்
இதுதான் செதை, இதோட தான் இருக்கணும்.
ம். வயல் நண்டுனாலே அந்த கிரேவியை விட அந்த குழம்பு தான் நல்லா இருக்கும்ல, சளிக்கு மிளகெல்லாம் போட்டு நம்ம சாப்பிடும்போது. நண்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு, ஓடெல்லாம் எடுத்தாச்சு. இருந்தாலுமே அந்த கால்லாம் துடிச்சிட்டே இருக்குது பாருங்க.
இப்படி தான் போடணும். சூப்பராக இருக்குது.
ஒரு பக்கம் குழம்புக்கு காய்கறி வந்து அரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் நண்டு க்ளீன் ப்ராசஸ் போயிட்டுருக்குது.
தொட்டாச்சிலிங்க தொட்டாச்சிலிங்க.
என்ன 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 இந்தா.
இன்றைக்கி வந்து நம்ம வயல் நண்டு வந்து ரொம்ப அதிகமாகலாம் நம்மளுக்கு கிடைக்கல, இவ்வளோ தான் கிடைச்சிது. ஸோ இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி குழம்பு பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன மசாலா போட போகிறோம் அப்படின்ட்டு சிம்பிளாக சொல்லிடுறேன். 1/4 கிலோ தக்காளி, 1/4 கிலோ வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய், கிராம் மிளகு சீரகத்தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு 50 கிராம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி.
நண்டு நண்டு மக்களே.
இந்த நண்டுக்கு இவ்வளோ பெரிய சட்டியா?
ம்
ம் ம்.
ஊற்றுற தண்ணி.
வந்து கலரு மாறிச்சு பத்தியா? கடல் நண்டு கலர் வந்துச்சு வெந்த உடனே. அப்படின்னா வெந்துச்சுன்னு அர்த்தம்.
பா செம வாசனைண்ணா.
ஆஹா, நண்டு குழம்பு வாசமே வாசம்தான்ல.
பா செம வாசனைண்ணா. கம கமன்னு.
குழம்பு குழம்பு ஊற்றுல.
என்ன மண்ணு சட்டில் சாப்பிட போகிறோம்.
இதுதான் அந்த மஞ்சள் சட்டைக்காரன்ல.
ம்.
ஆ, இந்த கடல் நண்டில் இருக்க மாதிரி ஒயிட்டு.
பா நண்டு காலு.
சின்ன சின்ன நண்டாக இருந்தாலும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. சளி பிரச்சனை இருக்கவங்களாம் இந்த நண்டுன்னு கிடையாது, கடல் நண்டே கூட நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். பட் இந்த ஸ்டைலில் சாப்பிட்டீங்கன்னா, இன்னும் வயல் நண்டு சாப்பிட்டீங்கன்னா சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. தண்ணி வந்துருச்சு.
இது.
ஜலதோஷம், சளி அவங்களாம் அந்த மழை டைமில் வந்து இதை சாப்பிடலாம். நல்லா காட்டாக வந்து சமைச்சு சாப்பிட்டோன்னா அப்போ தான் நண்டு குழம்புக்கே ஒரு அழகு. இந்த காரம்லாம் அதிகமாக போட்டு மிளகு சீரகம்லாம் அதிகமாக கொட்டி குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் அப்படியே திக்காக வச்சுட்டு சுட சுட சாப்பிட்டீங்கன்னு பாருங்களேன், இதெல்லாம் வயல் நண்டாடா அப்படின்ற மாதிரி இருக்கும். மக்களே, டாடா, பாய் பாய்.